அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கந்தசஷ்டி விரதம் நமக்கு 6 நாள் விரதம் இருக்கிறது, ஒரு நாள் விரதம் இருக்கிறது. 22ஆம் தேதி அக்டோபர் 22 புதன்கிழமை நமக்கு சஷ்டி ஆரம்பிக்கிறது. அக்டோபர் 27 சூரசம்ஹாரம் சஷ்டி நிறைவு பெறுகிறது. இந்த 6 நாள் சஷ்டி விரதம் போது எந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது, ஏன்னா அது நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? நம்ம 6 நாள் சஷ்டி இருக்கும், ஆசையில் ஏதாவது ஒரு பொருளை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாலும் விரதங்கள் தடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 6 நாளும் உணவுகள் முறையில் தான் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த உணவுகள் சாப்பிடலாம், எந்த உணவுகள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு முழு வீடியோ நம்ம கொடுத்தாச்சுங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவுக்கு கீழே நான் லிங்க் கொடுக்குறேன். ஒரு சின்ன ப்ளே பட்டன் தெரியும், அதை நீங்கள் டச் பண்ணி அப்படின்னா வீடியோக்குள்ளே போயிடும். முழுமையான தெளிவான வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய அன்பு உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்த நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும்.